பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிராஃபிக்குள்ளே மாட்டிட்டோம் காய்ஸ். டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். எப்பவும் போல் டிராஃபிக் இருக்குது guys. So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டுவர்ட்ஸ் டு சக்தி ரோடு போயிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் அடிக்குது. நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சுது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, நல்லா வெயில் அடிக்குது. நைட் ஃபுல்லாக மழை இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலாக இருக்குது. திருப்பி வந்து நைட் மழை இருக்கும். 100% I am sure. Night பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மழை இருக்கும். இந்த பில்டிங் பாருங்கள், அந்த லெவலே வந்துருச்சு. இந்த பிரிட்ஜோட லெவல் வந்துருச்சு காய்ஸ். ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இங்கே. அந்த காந்திபுரம்ல இருக்குல்ல, இந்த பிரிட்ஜில் போகும்போது பார்த்தா தெரியும். நம்ம காந்திபுரம்ல யார் யார் இருக்கீங்க இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது இல்லாமல் நீங்கள் எந்த ஊரில் இருந்து நீங்கள் பார்க்குறீங்க என்னோடய வீடியோ, அந்த ஊரோட பேர் எழுதுங்க கமெண்ட்டில் காய்ஸ். எனக்கு தெரிஞ்சிடும் நம்ம வியூவர்ஸ் வந்து எங்கே இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு பெரிய எனக்காக ஒரு பெரிய இதுதான், நான் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து ராஜஸ்தான் ட்ரிப்பை பிளான் பண்ணியிருக்கேன். Wow, super bike guys, love my love bike, bike lovers. So next week வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ட்ரிப் பிளானில் இருக்குல்ல, அப்போ நான் ராஜஸ்தான் போவேன். ராஜஸ்தான் மீன்ஸ் என்னோடய ஊர் மட்டும் தான் போயிட்டு வரேன், சுற்றுறதுக்கு போகல காய்ஸ். ஏதோ வேலை இருக்கிறனால தான் போயிட்டு இருக்கேன், சுத்த போகல. அங்கே முடிஞ்சால் நான் ப்ளாகிங் பண்ணுவேன். அது இல்லாமல் எனக்கு ஒரு பைக் வாங்க வேண்டியது இருக்குது, அது பைக் வாங்குவோம். ராஜஸ்தானில் போய் பைக் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது, அது பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிராஃபிக்குள்ளே மாட்டிட்டோம் காய்ஸ். டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். எப்பவும் போல் டிராஃபிக் இருக்குது காய்ஸ். ஃபுல் டிராஃபிக் இருக்குது யார். ஸோ டிராஃபிக் மூவ் ஆகிட்டு இருக்கு, நம்மளும் மூவ் ஆகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த வெயில் இருக்குது, இந்த வெயிலில் இந்த டிராஃபிக்கு, ஐயோ.
என்னடா அந்த அளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது. ஓஹோ, இந்த டிராஃபிக் இதனால ஆயிருக்கு பாருங்க காய்ஸ். வண்டி இடிச்சிட்டாங்களா என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. ஆஃப் ஆயிருக்கா என்ன ஆயிருக்குன்னு தெரில. ரெண்டு பேர் நிற்கிறாங்க. ஸோ காய்ஸ், ரொம்ப நேரமாக டிராஃபிக்கில் நிற்கிறோம் காய்ஸ். இப்போ ஆச்சு கொஞ்சம் கூலிங் ஆயிருக்கு. அவ்வளோ நேரமாக ஃபுல்லாக வெயிலே இருந்தது காய்ஸ், நிற்கவே முடியல. இப்போ ஆச்சு கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ். இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போவுமே இங்கே வந்து டிராஃபிக்காக இருக்கும் காய்ஸ். ஏன்னா இந்த ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் வந்து எப்போவுமே வந்து இந்த டிராஃபிக் வந்து இங்கே இருக்கும். செம்ம வேர்க்குது. இப்போது மழை வரும் I think. நான் கூட ரெயின் கோட் எதுவுமே கொண்டு வரல காய்ஸ். மழை வந்துருச்சுன்னா மாட்டிக்கிட்டோம் நல்லா. நான் ரெயின் கோட்டே கொண்டு வரல, பேக்குள்ளே போடலான்னு நேற்று நைட்டு எல்லாம் ஞாபகம் இருந்தது மழை வரும்னு, நாளைக்கு கூட மழை வரும்னு. நேற்று வந்தது, நல்லா மழையாக இருந்துச்சு. சரி இன்னைக்கு வந்து கொண்டு போயிடுறேன் மறக்கமா அப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நானே மறந்துட்டேன். இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, ரெயின் கோட் கொண்டு வந்திருக்கலாமே. சக்தி ரோடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மரம் எல்லாம் சூப்பராக இருக்குது காய்ஸ். இந்த மரம் எல்லாம் இப்போ பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். ஏன்னா இப்போ மழை பெஞ்சிருக்குல, மழை பெஞ்சு அந்த இலையெல்லாம் இப்போ தான் க்ரீனாக ஆகும், நல்லா க்ரீனாக ஆகும். மழை இருக்கும்போது தான் கொஞ்சம் நல்லா திருப்பி க்ரோ ஆகும்ல. ஸோ இப்போது காஞ்சிருச்சு. மழை பெய்யும் போது இப்போ சூப்பராக இருக்கும் காய்ஸ், வேறு லெவலாக இருக்கும் இங்கே. இது எங்கே பார்த்தீங்கன்னா எப்படின்னா நம்ம பொள்ளாச்சியில் ஆனைமலை போகிற ரோட்ல எல்லாம் இருக்குது பாருங்கள், வேறு லெவல் இருக்குது ஆனைமலை பொள்ளாச்சி. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்குது, பட் இங்கே வந்து கொஞ்ச நாளில் தான் இருக்கும் இந்த மாதிரி. ஏன்னா போக போக வந்து இந்த ரோடெல்லாம் பெருசு செய்யும் போது கட் பண்ணிடுறாங்க ட்ரீஸு. ஸோ இங்கே ரோடு வந்து பெருசாக போகுது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரீஸ் எல்லாம் கட் பண்ணிடுவாங்க.
இதெல்லாம் இல்லாதது தான் நடக்கும் இங்கே, வேண்டாதது. ஆனால் பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான இது ஊர். பொள்ளாச்சி ஊர் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளேஸு. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மரம் எல்லாம் வெட்டி ரோடு பெருசாக ஹைவே எல்லாம் போட்டாங்களே, இப்போ எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மரமே இருக்காது அங்கே அவ்வளோ. ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஆனைமலை போகிற ரோடு வேறு லெவல் காய்ஸ், வேறு லெவலு சூப்பராக இருக்குது ஆனைமலை ரோடெல்லாம். அது இல்லாமல் பழனி போகிற ரோடு, குமரலிங்கம் ரோடு, குமரலிங்கம் ஊர் இருக்குது போகிற ஊர். அந்த சைடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது ரோடு. நான்லாம் அங்கே போனால் அப்படியே வண்டி வந்து ஸ்லோவாக ஓட்டிகிட்டே போவேன். ஆனால் வியூ வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே போவேன் வியூவு. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது காய்ஸ் அங்கே பொள்ளாச்சியில். பொள்ளாச்சி டு பழனி போகிற ரோடு காய்ஸ், உடுமலை டு பழனி போகிற ரோடு வந்து வேறு லெவல் காய்ஸ். ஹைவே வழியாக போகாதீங்க. குமரலிங்கம் வருது ரோடு, குமரலிங்கம் ஊர் வருது. அந்த ஊர் பக்கமாக போனீங்கன்னா செம்மையாக இருக்கும் காய்ஸ், வேறு லெவலு. நான் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 2 வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்திருக்கேன். அது வேறு லெவல் காய்ஸ், நான் மறக்கவே முடியாது அந்த மாதிரி அழகான பிளேஸு. அது இல்லாமல் ஆனைமலை பார்த்தீங்கன்னா வேறு லெவலு. ஆனைமலை அழகாக இருக்குது, ப்ளஸ் நேச்சுரல் அந்த மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சூப்பராக இருக்குது மரம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மரம் எல்லாம் வெட்டி விட்டாங்க. அது இல்லாமல் இப்போ வந்து கோயில்பாளையம் தாண்டி போடுறான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மரம் வெட்டிட்டாங்க. இது கோயில்பாளையம். அதுக்கடுத்து தாண்டி பார்த்தீங்கன்னா பார்க்க நெக்ஸ்ட்டு சீன் காட்டுற பாருங்க நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் வெட்டியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா மரம் இருந்தது, எல்லாம் வெட்டி விட்டாங்க காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் மழை வருமா இல்லையான்னு தெரில.
நல்லா கூலிங் ஆயிடுச்சு காய்ஸ். இப்போ நான் அன்னூர் போனேன். அன்னூர் டு திருப்பி you turn போட்டு ரிவர்ஸ் போயிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது, மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் மழை வருமா இல்லையான்னு தெரில. கன்ஃபார்மாக I think வரும், மழை வராமல் இருக்காது. நேற்று கூட இந்த டைமிங்கு வந்து மழை வர மாதிரியே இருந்தது. அதுக்கடுத்து நல்லா மழை பெஞ்சுது. ஸோ I think இப்போது கண்டிப்பாக மழை வரும் காய்ஸ். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சரவணப்பட்டி தாண்டி போயிட்டு இருக்கோம். ரொம்ப நேரம் வந்து ஒரே இடத்துல நான் பிரேக் எடுத்துட்டேன். ப்ளஸ் ஃபோன் கூட சார்ஜ் போட்டேன் காய்ஸ். ஃபோன் ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம கிளம்பியிருக்கோம். ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன் காய்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காந்திபுரம் தாண்டி போயிட்டு இருக்கோம். காட்டூர் வழியாக நம்ம வந்து நம்ம காந்திபுரம் சர்க்கிளில் நம்ம you turn போட்டிருந்தோம். பிரிட்ஜு ஏறி திருப்பி you turn போட்டு நம்ம இந்த வழியாக வந்தோம் வைங்க, ஷார்ட்கட் காய்ஸ். நம்ம வந்து சீக்கிரம் ஆர்எஸ்புரம் ரீச் ஆயிடலாம். ஆனால் இந்த வழியாக வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கும். எப்போவுமே இருக்காது, சில வாட்டி இருக்கும் டிராஃபிக், ஃபுல்லாக டிராஃபிக் இருக்கும். ஏன்னா வழி வந்து பெருசாக தான் இருக்குது. ஆனால் ஆட்டோஸு லாரி எல்லாம் இங்கே அதிகமாக நிற்கும். ஏன்னா டிரான்ஸ்போர்ட் ஏரியா இது. நிறைய டிரான்ஸ்போர்ட்டு வந்து இங்கே தான் எக்ஸ்ப்ளோர் ஆகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கிறனால பெரிய பெரிய லாரி ஆட்டோஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறனால எப்போவுமே வந்து டிராஃபிக் இருக்கும் கண்டிப்பாக. ஐயோ, இப்போ நேராக வந்து நம்ம ஆர்எஸ்புரம் போயிடுவோம். ஆர்எஸ்புரம் ரீச் ஆகிட்டோம் காய்ஸ். நான் ஒரு இடத்துல போவேன், அங்கே வந்து மில்க் ஷேக் சூப்பராக இருக்கும். அங்கே போய் மில்க் ஷேக் குடிச்சு ரிலாக்ஸ் ஆகணும்னா அங்கே போயிடுவேன் காய்ஸ். எப்போவுமே வந்து ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக நான் அங்கே தான் போவேன். நம்ம இப்போ கூட அங்கே தான் போயிட்டு இருக்கோம். ஆல்ரைட் காய்ஸ், இந்த வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடுவோம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom. RS Puram Center Tower.